நன்றி ரமணன். ஆறாவது திருக்குறள் மகாநாட்டுக்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்கள் அத்தனை பேரையும் வணங்கி, இந்த மகாநாட்டில் கலந்து கொள்ளவென உலகம் பூராகவும் இருந்து வந்திருக்கின்ற அறிஞர்கள், பெரியோர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய தனித்தனியே கூறாவிட்டாலும் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறிக்கொண்டு, இத்தகைய ஒரு மகாநாட்டை தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு திரு சிவன் இளங்கோ அவர்கள் முன்னெடுத்து இங்குள்ள வளத்தையும் வளமானவர்களையும் ஒன்றிணைத்து இந்த மகாநாட்டை இன்று ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். ஆரம்ப நிகழ்வு உரை நிகழ்த்திய அவருக்கும் அவருக்கு துணையாக பக்கபலமாக இருந்த பலரின் சார்பிலும் வரவேற்புரை நிகழ்த்திய ராமநாதன் லம்போதரன் அவர்களுக்கும் அவரோடு உங்களோடு சேர்ந்து இணைந்த அத்தனை குழு உறுப்பினர்களையும் கனடிய தமிழ் சார்பிலும் என் சார்பிலும் எங்களுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் கூறிக்கொண்டு, திருவள்ளுவர் மகாநாடு ஏன் என்று கேட்டால் முக்கியமான விடயம், திருவள்ளுவர் மனித வாழ்வு மேம்பட சிறப்பாக உள்ள தன்னுடைய கருத்துக்களை சுருக்கமாக ஆழமாக விளக்கிச் சென்ற ஒரு பெருமகன். மனித வாழ்க்கை நாகரிகமுடையதாக அமைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த நூலை படைத்திருக்கின்றார். நாகரிகம் என்பது உலகை இடையறாது உய்த்து நடத்தும் ஒரு சிறப்புடைய உணர்வு வழிபட்ட ஒழுக்கமாகும். இதை வாழ்வியல் என்று நாங்கள் கூறலாம். வாழ்வியல் என்பது உடலில் கலந்து உயிரில் கலந்து வாழ்க்கையின் விளக்கமாக அமைவது. மனித சந்தையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மனிதர்களோடு வாழுகின்றோம், மனிதர்களுக்காக வாழுகின்றோம், மனிதர்களோடு உணர்வு மேலிட உறவு கொண்டு வாழுகின்றோம். இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக ஒழுக்கமாக அந்த வாழ்க்கையை மேம்பட்டு நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த திருக்குறளை, கருத்துக்களை, வாழ்வியலை வழிகாட்டலாக படைத்து சென்றிருக்கின்றார் திருவள்ளுவர் அவர்கள். அந்த கருத்து எங்கள் கனடா வாழ் தமிழ் மக்கள் மத்தியிலும் மேலெழுந்து போகவும், இன்றைய ஊடகங்களின் வலிமை கூடாக உலகம் முழுக்க பரவவும் இது போன்ற மகாநாடுகள் நடத்தப்பட வேண்டியது மிக மிக அவசியம். இதனை இந்த மண்ணிலே எடுத்துக்கொண்ட அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை கூறிக்கொண்டு, அத்துடன் இவ்வாறான மகாநாடுகள் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றும் இந்த மகாநாடு மிக சிறப்பாக நிறைவேறும் என்றும் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.